பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 23, இறை வார்த்தை 34. அப்போது இயேசு, தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னார். அவர்கள் அவருடைய ஆடைகளை குலுக்கல் முறையில் பங்கிட்டுக் கொண்டார்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த புனித வாரத்துக்குள்ளே எங்களை அடியெடுத்து வைக்க நீர் உதவி செய்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய உள்ளத்தில் குடிகொள்ள நற்கருணை நாதராய் கடந்து வருவதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். தகப்பனே, நீர் உமது திருவுடலையும் திரு இரத்தத்தையும் எங்களுக்காக தகன பலியாய் கையளித்து அந்த தகன பலியின் வழியாகவே எங்களை மீட்டு ரட்சித்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் எங்களைப் போல ஒரு சாதாரண மனிதராக கடந்து வந்து 33.5 ஆண்டுகள் எங்களைப் போல் இந்த உலகத்தில் நீர் வாழ்ந்து தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றி எங்களுடைய பாவ பலிகள், குற்ற பலிகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றினீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை நாங்கள் நினைவு கூர்ந்து உம்மிடம் மன்றாட வேண்டுமே என்றால் இன்னொரு தலைமுறை நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் தகப்பனே. அந்த அளவுக்கு நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், நன்றி அற்றவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கின்றோம், வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ உமது கல்வாரி சிலுவையை பற்றி பிடித்து கொண்டு பாவ மன்னிப்புக்காக நாங்கள் கண்ணீர் விட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அந்த நாளிலே பாவ மன்னிப்பிற்காக பாவத்தில் பிடிப்பட்ட, விபச்சாரத்தில் பிடிப்பட்ட ஒரு பெண்ணை உமது திருமுகத்தில் அழைத்து வந்தார்களே, அப்பொழுது உங்களில் முதலில் பாவம் செய்யாதவர்கள் கல்லை எறியட்டும் என்று சொல்லி அந்த சகோதரிக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொடுத்தீரே அப்பா. அதே போல் தகப்பனே, பாவ கரைகளோடும் கரைபடிந்த உள்ளத்தோடும் இதோ உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்பட்டு அந்த நாளிலே நீர் எல்லோரையும் சிலுவையில் இருந்து மன்னித்தீரே. தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று அவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னீரே. ஆம் தகப்பனே, யாரும் உம்மை புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருந்த பொழுதும் அவர்கள் புரிந்து கொள்ளும்படி அவர்களுக்கு முன்பாக நீர் பேசினீரே அப்பா. அதை போல் தகப்பனே, இதோ திறப்பில் நின்று உமது திருமுகத்தை பார்த்து கல்வாரி முகத்தை பார்த்து மன்னிப்புக்காக மன்றாடுகிறோம் ஆண்டவரே. எங்கள் மீது உமது பரிசுத்த இரத்தம், உன்னத இரத்தம் ஊற்றப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைவோம், நாங்கள் தூய்மை அடைவோம். உமது திருமுகத்தில் எங்களால் கடந்து வந்து என் ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இதுவரை அநேக முறை நாங்கள் கடன் திருநாட்களில் திருப்பலிக்கு போகாமல் இருந்திருக்கின்றோம். உபவாசம் இருந்து உமது திரு சமூகத்தில் மன்றாடாதபடி ஏனோ தானோ என்று அலைந்திருந்திருக்கின்றோம். உலக நாட்டத்தின்படி நாங்கள் நடந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். உலக சிக்கலில் மாட்டிக்கொண்டு சாத்தானுடைய கரங்களில் விழுந்து இருக்கின்றோம். அதன் வழியாக சாபங்களை எங்களுடைய குடும்பத்தில் நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ உமது திரு சமூகத்திலே நாங்கள் மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து நிகழ்த்திய ஆண்டவரே, உம்மை கல்வாரி சிலுவையில் அறைந்தார்களே அப்பா. கரங்களை கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்தீரே. அவர்கள் உம்மை கல்வாரி சிலுவையிலே ஆணியினால் கரங்களில் அறைந்தார்களே சுவாமி. மக்களை ஆசீர்வதிப்பதற்காக, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பதற்காக ஒவ்வொரு நகராக அலைந்து திரிந்து பாவிகளை தேடி வந்து ஒதுக்கப்பட்ட மக்களை தேடி வந்து ஆசீர்வதித்தீரே. அதே போல் இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து, என்னுடைய பாவங்களையும் மன்னித்து ஆண்டவரே உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொருவரையும் மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவரும் உன்னதருமாய் இருக்கின்றீர், பரிசுத்த தெய்வமாய் இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் இறைவாக்கினர் வழியாக பேசியதைப் போல் உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றீர் ஆண்டவரே. நாங்கள் எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் 25வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் ஒவ்வொருவரும் அவர் அவர் தம் தீய வழிகளையும் தீ செயல்களையும் விட்டு விலகுங்கள் என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய தீய வழிகளையும் தீ செயல்களையும் விட்டு விலகக்கூடிய நல்லதொரு மனப்பக்குவத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. எங்களுடைய மூதாதையர்கள் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களுடைய தாய் தந்தையர்கள் செய்த பாவத்திற்காக மன்னிப்பு கேட்டு இதோ உமது திரு சமூகத்தில் நிற்கின்றோம். எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்கள் செய்த பாவத்திற்காக இதோ இறைஞ்சி மன்றாடி கொண்டு இருக்கிறோம் அப்பா. எங்களுடைய பிள்ளைகளுடைய பாவங்களுக்காக கண்ணீரோடு உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
உறவினர்களுடைய பாவத்திற்காக ஆண்டவரே நாங்கள் பரிந்து பேசிக்கொண்டு இருக்கிறோம் அப்பா. எல்லோர் மீதும் அது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் மன்னிப்பை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு ஏற்றதொரு வாழ்க்கை வாழ வேண்டுமாயும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. தகப்பனே, நீரே பெரியவராய் இருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மன்னிப்பை கொடுக்கின்றீர். எனவே யாராவது எங்களுக்கு எதிராக பாவம் செய்தால் அவர்களை முழு உள்ளத்தோடு நாங்கள் மன்னிக்கக்கூடிய மன பக்குவத்தை எங்களுக்கு கொடுப்பீர் ஆக. நீர் எங்களை மன்னிக்கும் பொழுது உண்மையிலே நாங்கள் தூய்மை அடைந்து நீர் தரக்கூடிய அந்த மன்னிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, நீர் எங்களை ஆசீர்வதியும், நீர் எங்களை பலப்படுத்தும், எங்களுடைய பலவீனங்களை அப்புறப்படுத்திடும் ஆண்டவரே. செய்த பாவங்களை திரும்ப திரும்ப செய்து நீர் கொடுத்த மேன்மை இழந்து போய்விடாதபடி, நீர் கொடுத்த இறை அருளை இழந்து போய்விடாதபடி உண்மைக்கேற்ற பிள்ளைகளாய் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இளைஞர்களுக்காகவும் இளம் பெண்களுக்காகவும் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. இந்த உலகத்தை உற்று கவனிக்கக்கூடிய வேளையிலே அநேக இளைஞர்களும் இளம் பெண்களும் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் இந்த நாளிலே உமது திரு சமூகத்தில் அழைத்து அவர்கள் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் மீண்டும் உமக்கு எதிராக பாவம் செய்து விடாதபடி, பாவ சிக்கலில் விழுந்து விடாதபடி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாயும் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பாவம் செய்து நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவம் செய்து அதன் வழியாக பெற்றுக்கொண்ட தீமையான காரியங்களினால் ஆண்டவரே மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அநேக இளைஞர்களும் இளம் பெண்களும் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரே விபத்துகளினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களே, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த ரத்தம் அவர்களை தூய்மையாக்கும்படியாகவும் உமது ஆணி தழும்புள்ள கரம் தொட்டு குணமாக்க வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் உமது திரு சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். நீர் அவர்களை தொடுவீராக, நீர் அவர்களை தொட்டு ஆசீர்வதித்திட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொடுத்து உமது மகனை நாங்கள் வருத்தப்பட செய்யாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து நிறை வாழ்வை நோக்கி வழி நடத்துவாராக. ஆமீன்.